தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல தலைவரின் தாயார் மரணம், தேவேந்திரகுல வேளாளர் சமூக தலைவரின் தாயார் மரணம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தேவேந்திரகுல வேளாளர் எழுச்சி இயக்கத்தின் தலைவர் கண்ணபிரான். தேவேந்திரகுல வேளாளர் எழுச்சி இயக்கத்தின் தலைவர் கண்ணபிரான், இவர் மீது பொய் வழக்குகள் புனையப்பட்டு தற்பொழுது சிறையில் உள்ளார். குண்டர் சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இவருடைய தாயார் தெய்வயானை நேற்று மாலை 4:45 மணிக்கு உடல் நலக்குறைவினால் வயது மூப்பால் காலமாகிவிட்டார். கண்ணபிரான் அவர்களுடைய தாயார் தெய்வயானை அவர்கள் நேற்று மாலை 4:45 மணிக்கு அவர் காலமாகிவிட்டார். அவருடைய உடல் இன்று அடக்கம் செய்யப்பட உள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்தவர் கண்ணபிரான் அவர்கள். ஆகவே தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர் ஆகிய பகுதிகளில் உள்ள தேவேந்திரகுல வேளாளர்கள், சமூக ஆர்வலர்கள், தேவேந்திரகுல போராளிகள் கண்ணபிரான் அவர்களுடைய தாயார் உடலுக்கு அஞ்சலி செலுத்த செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இறுதி சடங்கில் கலந்து கொண்டு நம்முடைய ஒற்றுமையை காண்பிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.